தீபாவளிக்கான பதிவு தான், அதனாலதான் வாழ்த்துக்கள் சொல்லி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு.
ஆமா.
நீங்க இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க மேம் இந்த சாரியில.
Thank you. இந்த சாரி வந்து நான் தீபாவளி அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும். ஒரு புத்தாடை இல்லாமல் தீபாவளி இல்லை, பட்டாசு இல்லாமல் தீபாவளி இல்லை. அதுவும் நான் வெஜிடேரியன் செய்கிறவங்க கண்டிப்பாக அன்றைக்கி காலையில் ஒரு டிஃபனோட சூப்பராக ஒரு நான் வெஜிடேரியன் செய்யாமல் இருக்கவே மாட்டாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய சந்தோஷங்களை வந்து அந்த தீபாவளி அன்னைக்கு அதை வெளிப்படுத்துவாங்க. அதுவும் அது ஃபுட்டில் கண்டிப்பாக இருக்கும். சாப்பாடு உங்கள் இல்லங்களில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி குபேர பூஜை இது ரொம்ப விசேஷம். தீபாவளி அன்னைக்கு சாயங்காலம் பண்ணுறது. ஸோ இந்த லக்ஷ்மி குபேர பூஜை எப்படி செய்யணும்? இந்த சங்க நிதி பதும நிதியான இரண்டு நிதிகளும் உங்கள் வீட்டில் உங்கள் இல்லங்களில் இந்த ஐஸ்வர்யம் நிரந்தரமாக இருக்கும். மகாலட்சுமியின் கடாட்சம் உங்களுக்கு நிறையா இருக்கும். ஸோ நீங்கள் வந்து குபேரனுக்கு இந்த பூஜை பண்ணும் வைத்து பூஜை பண்ணுங்க, உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யம் நிறைஞ்சு இருக்கும்.
சிறப்பு மேம், ரொம்ப ரொம்ப ஒரு அழகான தகவலா கொடுத்திருக்கீங்க. மக்கள் கண்டிப்பா. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், உங்களுக்கு அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி, இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் மேம்.
சேம் டு you. ஸ்ரீவித்யாவுக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Thank you ma'am. இன்னைக்கு தீபாவளிக்கான பதிவு தான், அதனாலதான் வாழ்த்துக்கள் சொல்லி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு.
ஆமாம்,
நீங்க இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க மேம் இந்த சாரியில.
thank you. இந்த சாரி வந்து நான் சொல்லணும், ஏன்னா ஒவ்வொரு சாரியும் எனக்கு ஒவ்வொருத்தர் கிஃப்ட் பண்ணுவாங்க. நிறைய நான் வந்து மற்றவங்க வாங்கி கொடுக்கறத போட்டு நான் ஷூட் பண்ணுவேன். அண்ட் அவங்களும் அதை பார்க்கணுன்னு சொல்லி நான் ரொம்ப ஆசைப்படுவேன். இந்த சாரி வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வீட்டில் எனக்கு ஹெல்ப்பராக இருக்கா துர்கான்னு சொல்லி ஒரு பொண்ணு. அவளும் ரெண்டு பொண்ணுங்க எனக்கு வேலை பண்ணுறாங்க வீட்டில். துர்கா ஒன்று, மஞ்சு ஒன்று. இதுங்க ரெண்டும் என்ன பண்ணியிருக்குதுங்க, நான் வந்து பெரிய ஷோரூமில் தான் சாரி எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காஸ்ட்லி ஷோரூமில் போய் என் பர்த்டேக்காக அவங்க ரெண்டு பேரும் எனக்காக வாங்கி கொடுத்த புடவை இது. ஸோ ரெண்டு பேருமே எனக்கு பொண்ணுங்க மாதிரி தான் அவங்க என் வீட்டில் வேலை பண்ணவங்க. ஸோ துர்காவும் மஞ்சுவும் எடுத்து கொடுத்த சாரி இன்றைக்கி நான் நினச்சேன், சரி ஒரு தீபாவளி ஸ்பெஷல் பண்ணும் பொழுது அவங்களுக்கும் இதன் மூலமாக ஒரு நன்றி சொல்லலாம் அப்படின்றது.
நிச்சயமா மேம், அழகா இருக்கு. துர்கா இந்த பதிவை பார்க்கட்டும், நானே துர்காவுக்கு ஷேர் பண்றேன் கண்டிப்பா.
கண்டிப்பாக. ஆமாம்.
இன்னைக்கான டாபிக் மேம் தீபாவளி. தீபாவளி அப்படின்னாலே சரவெடி, பட்டாசு, அந்த மருந்து லேகியம் சாப்பிட்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் குழந்தைங்களுக்குலாம் நல்ல கொண்டாட்டமா இருக்கும்.
ம் ம்
ஸோ தீபாவளி அன்று ஸ்பெஷலா நமக்கு என்ன பூஜை செய்யணும், அன்றைய தினம் முழுவதும் பெண்கள் வந்து எப்படி இருக்கணும்?
தீபாவளி அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும். ஒரு புத்தாடை இல்லாமல் தீபாவளி இல்லை, பட்டாசு இல்லாமல் தீபாவளி இல்லை. அதுவும் நான் வெஜிடேரியன் செய்கிறவங்க கண்டிப்பாக அன்றைக்கி காலையில் ஒரு டிஃபனோட சூப்பராக ஒரு நான் வெஜிடேரியன் செய்யாமல் இருக்கவே மாட்டாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய சந்தோஷங்களை வந்து அந்த தீபாவளி அன்னைக்கு அதை வெளிப்படுத்துவாங்க. அதுவும் அது ஃபுட்டில் கண்டிப்பாக இருக்கும், சாப்பாட்டில் இருக்கும், ஸ்வீட்ஸில் இருக்கும், புத்தாடையில் இருக்கும். அண்ட் தீபாவளி மட்டும்தான் நம்ம அந்த பட்டாசு வெடிக்கிறது அப்படின்னாலே தீபாவளி தான் நமக்கு நினைவு வரும். இப்படிப்பட்ட பல சந்தோஷங்களை நம்ம வந்து மற்றவர்களோடையும் பகிர்ந்து நாமளும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் வந்து தீபாவளி. ஸோ தீபாவளிக்கு வந்து நிறைய கதைகள் நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. நரகாசுரனை வந்து கிருஷ்ண பரமாத்மா வதம் பண்ணார். ஸோ நரகாசுரன் என்ன வாரம் வாங்கிட்டான்னா, தன்னுடைய தாயார் கையால் தான் அவனுக்கு இறப்பு இருக்கணும் அப்படின்னு. ஸோ சத்யபாமா வந்து கிருஷ்ணாவதாரத்தில் சத்யபாமா நரகாசுரனை வந்து வதம் பண்றா. ஏன்னா வராக அவதாரத்துல பெருமாளுக்கு பிள்ளையாக பிறக்கிறான். இந்த நரகாசுரனினுடைய இறப்பு, அதாவது சதுர்த்தசி அன்னைக்கு விடியறதுக்கு முன்ன ஒரு அதாவது இருட்டு வேளை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த டைம்ல தான் நரகாசுரனை வந்து சத்யபாமா வதம் பண்றா. ஸோ கிருஷ்ண பரமாத்மாட்ட அவர் வந்து வரம் கேட்கிறார், என்னுடைய இறப்பு உலக மக்கள் எல்லாரும் இனிப்பு வழங்கி புத்தாடை உடுத்தி வான வேடிக்கைகளோட கொண்டாடணும், என்னுடைய இறப்பு வந்து அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நரகாசுரன் கேட்டதுனால கிருஷ்ண பரமாத்மாவும் அதே மாதிரியே ஆகட்டும்னு சொல்லி யமுனை நதி ஓடித்தாம். ஸோ யமுனா நதியில அவர் நல்லா எண்ணெயை தேய்ச்சி யமுனை நதியில குளிச்சுட்டு எல்லாருக்கும் புத்தாடையெல்லாம் வழங்கி பண்ணார் அப்படிங்கிறது கிருஷ்ணாவதாரத்துல தீபாவளி கொண்டாட்டத்தினுடைய கதையை சொல்வார்கள். ராமாயண காலம், கிருஷ்ண அவதாரத்துக்கு முன்னாடி ராமாவதாரம் இருந்தது இல்லையா? ஸோ ராம அவதாரத்துல வந்து தீபாவளி எப்படி கொண்டாடினாங்கன்னா, ராமன் வந்து ராவணனை வதம் செஞ்சு 10 நாள் யுத்தம் நடக்கிறது. அதான் விஜயதசமின்னு சொல்றோம், தசரா. நான் அந்த பதிவுல கூட உங்களுக்கு சொல்லியிருப்பேன் தசராக்கான இது ராமாயண காலத்துல எப்படி இருந்ததுன்னு. ஸோ அது முடிஞ்சு ராமர் வந்து அயோத்திக்கு வரார். அயோத்திக்கு வரும்பொழுது அது ஐப்பசி மாதம் அமாவாசை. ராமர் போனதுலேருந்தே ஊர்ல யாருமே விளக்கேத்தலையாம். ராமர் வரார்னு தெரிஞ்ச உடனேயே எல்லா தீபங்கள் ஏற்றி கோலாகலமாக புத்தாடை உடுத்தி வான வேடிக்கைகள் எல்லாம் செய்து அவங்க வந்து தீபாவளியை கொண்டாடினார்கள் அப்படின்னு. ஸோ நமக்கு பல யுகங்களுக்கு முன்னால் இந்த தீபாவளி திருநாள் வந்து ஆக்சுவலாக பார்த்தா கார்த்திகை மாதம் தான் தீபங்கள் ஏற்றி வழிபாடுகள் நடந்தது. ஸோ தீபாவளி வந்து கார்த்திகை மாதம் நடந்ததாக நம்மளுடைய பழைய புராணங்கள் எல்லாம் வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து நம்ம தமிழர்கள் கொண்டாடக்கூடிய இந்த தீபாவளி திருமலை நாயக்கர் மன்னன் காலத்திலிருந்து நம்ம இந்த முறையை வந்து வழிபாட்டில் கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறது இப்போதைக்கு இருக்கக்கூடிய அந்த தீபாவளி கொண்டாட்டங்கள். ஸோ தீபாவளி வந்து வட இந்தியர்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வருட பிறப்பு. அவங்க வந்து ஃபுல்லாக எல்லாருமே வந்து உங்களுக்கு அவங்க பிஸ்னஸில் தான் இருப்பாங்க.
ஸோ இந்த வாணிகம் செய்யக்கூடியவர்கள் அவங்களுக்கு இந்த தீபாவளி வந்து புதிய கணக்கு எழுதுறது. அதனால அவங்கெல்லாம் வந்து லக்ஷ்மி பூஜை வந்து செய்வாங்க. ஸோ தீபாவளியில் ஒரு லக்ஷ்மி பூஜை நாம் செய்யறோமா அப்படின்னு கேட்டால் அது நம்ம வழக்கத்தில் கிடையாது. அது வட இந்தியர்கள் தான் அவங்களுடைய புது கணக்கு போடும்போது, நம்ம ஏப்ரல் 14 சித்திரை 1 நம்ம போடுறோம் இல்லையா, அது மாதிரி அவங்க வந்து இந்த தீபாவளி வந்து அவங்களுக்கு வருடப்பிறப்பு. ஸோ வருடப்பிறப்பில் அவங்க புது கணக்கு எழுதுவாங்க, அது அவங்களுடைய முறை. அதனால அவங்க வந்து அந்த லக்ஷ்மி பூஜை வந்து பண்ணுவாங்க. பட் இப்பொழுத காலகட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லாருமே சாயங்காலம் ஒரு லக்ஷ்மி பூஜை தீபாவளி அன்னைக்கு பண்ணுறாங்க. ஸோ உங்கள் இல்லங்களில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி குபேர பூஜை இது ரொம்ப விசேஷம். தீபாவளி அன்னைக்கு சாயங்காலம் பண்ணுறது. ஸோ இந்த லக்ஷ்மி குபேர பூஜை எப்படி செய்யணும் அப்படின்னா, குபேரனுக்கு ரொம்ப உகந்த விஷயங்கள், நல்ல சுகந்தமான மலர்கள், அந்த குபேர கோலம் இது வந்து போட்டு நீங்கள் அதில் ஒரு சின்னதாக விளக்கு, ஒரு சின்ன தட்டில் அரிசி போட்டு விளக்கேற்றிட்டு அந்த அந்த விளக்குக்கு முன்னாடி உங்கள்கிட்ட குபேர ஃபோட்டோ இருந்தால் குபேர ஃபோட்டோ வைக்கலாம். அந்த குபேர ஃபோட்டோக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு கிண்ணிலையோ இல்லை நிறையா ஒரு பெரிய வேஸ்லையோ நிறைய காயின்ஸு சில்லறைகள் போட்டு நீங்கள் வந்து குபேர மந்திரம் வந்து சொல்லலாம், குபேர காயத்ரி சொல்லி புஷ்பங்களால் அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டு அந்த சில்லறைய காசை வந்து அப்படியே கையால் அள்ளி அள்ளி குலுக்கி அதில் திரும்ப போடணும். ஸோ குபேரருக்கு அந்த பைசாவோட சத்தம் வந்து அவ்வளோ பிடிக்குமா. அவர் அதனால தான் எப்போ ஒரு சிரிச்ச மூஞ்சியோட இருக்கார் இல்லையா. ஸோ அந்த குபேர பூஜையை அந்த மாதிரி செஞ்சு அவருக்கு பிடித்த பால் பாயாசம் நெய்வேத்தியங்கள் எல்லாம் வைத்து குபேரனை வணங்கினால் அவர்களுக்கு எல்லா ஐஸ்வர்யமும் கிடைக்கும். ஸோ வருடா வருடம் வந்து இந்த தீபாவளி அன்று குபேர பூஜை செய்வது ரொம்ப விசேஷமான ஒன்று. ஸோ இது ராமாயண காலத்தில் இந்த குபேர பூஜை, ஏன்னா குபேரன் வந்து ராவணனினுடைய தம்பி, வந்து சித்தப்பா பையன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து அவரினுடைய சகோதரன் தான். ஸோ ராவணனுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா குபேரன் தான் லங்கையை வந்து ஆண்டிருக்கிறாரு. அவரிடத்திலிருந்து லங்கையை வந்து தனக்கு வசம் பண்ணிக்கிட்டாரு ராவணன். ஸோ குபேரனுக்கு வந்து அந்த தீபாவளி சமயத்தில் தீபாவளி அன்னைக்கு சாயங்காலம் குபேரர் வந்து ஒரு விசேஷமாக அவர் பூஜை செய்ததாகவும், நவநிதிகள் இருந்தது இல்லையா, அதனால 2 நிதி, பத்மநிதி சங்கநிதி, இந்த 2 நிதியும் குபேரருக்கு ரொம்ப விசேஷம். அதனால உங்கள்கிட்ட வலம்புரி சங்கு இருந்ததுன்னா அந்த வலம்புரி சங்கும், பத்மம்னா தாமரை. ஸோ ஒரு வலம்புரி சங்கு தாமரை இது ரெண்டுமே மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமிக்கும் தான். இந்த சங்குன்னா மகாவிஷ்ணு, புஷ்பம், அந்த பத்மம் வந்து மகாலட்சுமி. ஸோ இந்த சங்கு, இந்த புஷ்பம், சங்கநிதி, பத்மநிதி, இது இரண்டையும் வைத்து அன்றைய நாளில் நீங்கள் பூஜை பண்ணுறது அவ்வளோ விசேஷம். ஸோ சங்கில் வந்து நல்லா நீர் நிரப்பி தாமரை பூவையும் நீங்கள் வச்சு ஒரு தாம்பாளத்தில் அதுக்கு ஆரத்தி எடுத்து நீங்கள் பூஜை பண்ணீங்கன்னா இந்த சங்க நிதி, பதுமநிதியான இரண்டு நிதிகளும் உங்கள் வீட்டில், உங்கள் இல்லங்களில் இந்த ஐஸ்வர்யம் நிரந்தரமாக இருக்கும். மகாலட்சுமியின் கடாட்சம் உங்களுக்கு நிறையா இருக்கும். ஸோ நீங்கள் வந்து குபேரனுக்கு இந்த பூஜை பண்ணும் பொழுது குபேரன் ஃபோட்டோ வச்சு இந்த நான் சொன்ன மாதிரி நிறைய காசுகள் போட்டு குலுக்கி எல்லாம் பண்ணிட்டு நீங்கள் குபேரன் கூடவே இந்த இரண்டையும் மறக்காமல் வைக்கணும். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வலம்புரி சங்கு, அப்புறம் நம்ம வந்து ஒரு அழகான தாமரைப்பூ, இது இரண்டையும் வைத்து பூஜை பண்ணுங்க. உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யம் நிறைஞ்சு இருக்கும்.
சிறப்பு மேம். ரொம்ப ரொம்ப ஒரு அழகான தகவலா கொடுத்திருக்கீங்க. மக்கள் கண்டிப்பா லக்ஷ்மி குபேர பூஜை தீபாவளி அன்று மாலை செய்து பலன் பெறணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ரொம்ப சிறப்பான பதிவு ma'am.
கண்டிப்பாக. Thank you ma'am.
நன்றி மேம்.